வணக்கம் நண்பா எல்லோரும் எப்படி இருக்கீங்க இருக்கீங்களா ஸோ இன்றைக்கி நம்ம கையில் வந்து சைனோ அப்படின்னு சொல்கிற ஒரு செட்டு இருக்குது இதை பற்றி நம்ம ஆல்ரெடி அன்பாக்ஸ் வீடியோ கொடுத்தோம் அதுக்கப்புறம் அந்த அன்பாக்ஸ் வீடியோ என்பதையே சேட்டலைட் ஒழுங்காக இன்டெர்னல் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இன்டெர்னல் ஆண்டனா அதுக்கப்புறம் எக்ஸ்டர்னல் ஆண்டனா அதாவது இந்த சிபிஎஸ்குள்ளே இன்டர்னலாக ஆண்டனா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரல் ஆண்டனால எவ்வளோ கிளாரிட்டியாக கிடைக்கிது அப்படின்னு சொல்கிற மாதிரியும் சேர்த்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம் அடுத்து வந்து மூணாவதா இதோட ரிவ்யூ வீடியோ போடணும் சரிங்களா ஸோ இந்த செட்டு வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாலாவதா என்ன வீடியோனா இந்த ஜிபிஎஸ எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ இன்னைக்கு பார்க்க போறோம் ஜிபிஎஸ் ஆன் பண்ணோன்னு உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும் ஆக்சுவலா என்ன நம்ம மீனவர்களுக்கு அதிகபட்சம் என்ன தேவை ஒரு பாயிண்ட் அடிக்கணும் ஒரு ரூட்டு ட்ராக்கு போடணும் அவ்வளோதான் இதை தவிர்த்து மற்றபடி அதிகபட்சம் எதுவும் யூஸ் பண்ண போறது கிடையாது அந்த விஷயங்களை ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்ல அது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் ஏன்னா செட்டை வாங்கிட்டு ஒரு மார்க்கே அடிக்க தெரியலை ஒரு வே வேப்பாயிண்ட்டே யூஸ் பண்ண தெரியலைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும் ஓகேங்களா ஏன்னா அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் சரிங்களா ஸோ இப்போதைக்கு நம்ம ஆன் பண்ணோன்னா நமக்கு இந்த பேஜஸ்ன்னு சொல்கிற பட்டனை கிளிக் பண்ணால் பல பேஜ் வரும் ஸ்டாண்டர்டு ப்யூரு சிம்பிள் ஏஎஸ் சைலிங்கு அதுக்கப்புறம் ஜிபிஎஸோட ஆண்டனா கிடைக்கிற சிக்னல் இந்த மாதிரி பல பேஜ் வரும் இந்த ஜிபிஎஸை பொறுத்தவரை இப்போ எல்லா ஜிபிஎஸ்ல என்ன மார்க்னு ஒரு பட்டன் இருக்கும் அந்த மார்க்கை கிளிக் பண்ணோன்னா மார்க் வந்து என் பாருங்க எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து பாருங்க மார்க்னு சொல்றது ஆறுல கொடுத்துருக்காங்க தெரியுதா இது வந்து மார்க்கு அது மாதிரி இந்த நாலுல பாருங்க வே பாயிண்ட் கொடுத்துருக்காங்க டபிள்யூ பிடி அப்படின்னா வே பாயிண்ட்டுன்னு அர்த்தம் ஸோ இப்போ நான் இந்த ஸ்கிரீன்ல இருக்கேனா நாலு கிளிக் பண்ணா என்ன வே பாயிண்ட் விழணும் பட் என்னன்னா இந்த செட்டை பொறுத்தவரை விழல அது ஒரு மிகப்பெரிய டிராபேக் அதாவது ரொம்ப ஒரு தப்பான விஷயம் அது மாதிரி இங்கே மார்க்குன்னு கொடுத்துருக்காங்க மார்க்கை க்ளிக் பண்ணால் மார்க் வில்லன்னு விழலை அப்படியே பாருங்கள் வேறு பேஜ் ஏதாவது ஒரு பேஜில் வைக்கும் இப்போ எக்ஸாம்பிள் ஒரு காம்பஸ்லேயே வைப்போம் இப்போ நான் காம்பஸில் இருக்கேன் காம்பஸில் இருந்தாலும் என்ன நாளை நான் கிளிக் பண்ணால் வே பாயிண்ட் பதியணும் பட் பதிய மாட்டேங்க ஆனால் இதில் என்னென்னா மோப்புக்கு செப்பரேட்டாக ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க மோப்பு மட்டும் எந்த ஸ்க்ரீனில் இருந்தாலும் மோப்பு வந்து பதியுது இப்போ பாருங்கள் மோப்பு பதிமூணு அப்படின்னு சொல்கிறத பதினஞ்சு தெரியுதுங்களா ஸோ இப்போ பாருங்களேன் நான் வந்து கொஞ்சம் பிரைட்னஸ்ஸை கம்மி பண்ணிவிட்டு உங்களுக்கு கிளியராக காட்டுறேன் இதில் வந்து பிரைட்னஸ் நீங்கள் கம்மி பண்ணணும்னா இந்த ஸ்க்ரீனை வந்து ரெண்டு டைம் இந்த பட்டனை வந்து ரெண்டு டைம் கிளிக் பண்ணால் இது வரும் இங்கே வந்து பிரைட்னஸ்ஸு கீ வால்யூமு அலாரம் வால்யூம் எல்லாத்தையுமே கம்மி பண்ணிக்கலாம் சரிங்களா ஸோ எல்லாமே இந்த இடத்துல தான் இருக்கும் பாருங்க நான் மோப்பை கிளிக் பண்ணுறேன் தெரியுதா மோப்பு வந்து பதினாலுன்னு சொல்கிறது பதிஞ்சிருச்சு ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பதியுறதுக்கு மார்க்குமே நான் ஆளை க்ளிக் பண்ணால் பதின பதியாது ஏன்னா அந்த மாதிரி கொடுக்கவே இல்லை சரிங்களா ஸோ இப்போதைக்கு சேட்டிலைட் வந்து பிடிச்சிருச்சு தெரியுதா ஸோ ரைட்டான பாயிண்ட் வந்து கிடச்சிருச்சு ஒரு டைம் நான் வந்து உங்களுக்கு சேட்டிலட் ஜிபிஎஸ் சிக்னலையும் காட்டிடுறேன் தெரியுதா ஜிபிஎஸ் வந்து எனக்கு கிடச்சிருச்சு பட் பிடிஎஸ் வந்து கிடைக்கல பிடிஎஸ்னால் என்னென்ன நம்ம ஆல்ரெடி வீடியோஸில் சொல்லிட்டோம் ஸோ ஜிபிஎஸோட சிக்னல் மட்டுமே கிடச்சிருக்கு பிடிஎஸ்னால் ஒன்றும் இல்லை பெய்டோ சேட்டிலைட் சிஸ்டம் வந்து சைனா ஓடுது அதை பேஸ் பண்ணி தான் இந்த சிஸ்டத்தோட மேப்பே ஒர்க் ஆகுது ஒன்றுமே கிடையாது வேறு எதுவும் கிடையாது பெருசாலாம் நினச்சிடாதீங்க இப்போ இந்த வேப்பாயிண்ட் எதுவும் ஒர்க் ஆகலையா ஸோ இந்த வேப் பாயிண்ட் எப்படி அடிக்கிறதுனா நீங்கள் பேஜ்ல போயிட்டு ஏதாவது ஒரு மேப் ஸ்டாண்டர்டு பியூர் சிம்பிள் எந்த மேப்பில் நீங்கள் என்ட்ரு பண்ணாலும் சரி உங்களுக்கு இந்த மாதிரி மேப் வந்துடுது இந்த மேப்பில் நீங்க எங்கே போய்கிட்டு இருக்கீங்க அட்லீஸ்ட் போய்கிட்டு இருக்கும் போதே நான் இந்த இடத்துல போய்கிட்டு இருக்கேன்னா அந்த இடத்துல மார்க் தேவைன்னு சொல்லும் போது நீங்க நாலு கிளிக் பண்ணால் வே பாயிண்ட் பதியும் தெரியுதா வே பாயிண்ட் அஞ்சு வந்து பதிஞ்சிட்டு இப்போ இருந்து நான் இங்கே போயிட்டேன் தெரியுதா ஸோ இப்போ இந்த இடத்துல இருக்கேன் ஒரு எட்டு பாதத்தில் போய்கிட்டிருக்கும் போது இங்கே எனக்கு மார்க் தேவைன்னா இப்படி நான் அடித்தேன்னா மார்க் வந்து பதியும் ஆறாவது வே பாயிண்ட் ஸோ இந்த மாதிரி தான் நம்மளால் மார்க்கே பதிய முடியும் சரிங்களா அப்படி தான் இந்த சிஸ்டரே கொடுத்துருக்காங்க இன்னொரு வழியில் எப்படி மார்க் பதியுறதுனா அதே மாதிரி பேஜை கிளிக் பண்ணுங்கள் பேஜை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மெனுக்கில் போனீங்கன்னா இங்கே எடிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் இந்த எடிட்டுக்குள்ளே என்று கொடுத்தா உங்களுக்கு வே பாயிண்ட்டுன்னு இருக்கா இந்த வேப்பாளியில் என்று கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் நான் பதிஞ்ச மார்க் இந்த பதிஞ்ச மார்க் எல்லாம் என்ன நான் மேப்பில் பதிஞ்சுருக்கேன் ஓகேங்களா இப்போ நான் புதுசாக ஒன்று பதியணும்னா இங்கே வச்சுட்டு மெனு கொடுங்க சரிங்களா அதாவது இந்த ஸ்க்ரீனில் வச்சுட்டு மெனு கொடுத்தா உங்களுக்கு நியூ எடிட்டுன்னு இருக்கும் நியூ கொடுத்து என்று கொடுத்தா உங்களுக்கு காம்பஸ் நம்பர் போடணும் இந்த மாதிரி ஒரு மார்க்கை வந்து பதிஞ்சுக்கலாம் இப்போ இங்கே இருக்கிற ப பொசிஷன் வந்து எடுத்துருக்கு இதை வச்சுட்டு நம்ம என்று கொடுத்துட்டோம்னா இந்த மார்க் வந்து ஏழாவதாக மார்க்காக வந்து சேவ் இப்படி இப்படிதான் மார்க் பதிய முடியுமே தவிர எந்த பேஜில் இருந்தாலும் மார்க்கை வந்து பதிய முடியாது இது வந்து ஒரு மிகப்பெரிய தப்பான விஷயம் பட் இருந்தாலும் வாங்கினவங்க எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன் தெரியணும்ல அவங்களுக்காக சொல்லியாச்சு அடுத்து இதே மாதிரியே தான் ரூட்டுக்குமே கொடுத்துருக்காங்க இந்த ரூட்டில் போய் என்று கொடுத்தேன்னா இப்போ நம்ம என்ன கொடுத்தேன்னா நியூனு கேட்கும் இந்த நியூவில் போயிட்டு நான் வந்து ரூட் வந்து ஒவ்வொன்றா பாயிண்டை வந்து சேர்த்துக்கிறலாம் இங்கே பாயிண்ட் இல்லாதனால இப்படி இருக்குது இதுவே எப்படி நான் மேப்பில் பண்ணுறதுனா அதையுமே நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் ஓகேங்களா ஸோ ஸ்டாண்டர்டு ப்யூர் எந்த சார்ட்டில் நீங்கள் போனாலும் சரி இந்த மாதிரி வந்துடும் இந்த ஒரு பாயிண்ட் இந்த ஒரு பாயிண்ட் வே பாயிண்ட் அடிச்சுட்டா ரெட் கலரில் காட்டிடும் இதுக்கு மேலே நம்ம அடித்த பாயிண்ட்டுமே காட்டும் பாருங்கள் இந்த மேலே போய் தான் டாப்பில் அஞ்சு ஆறு போட்டோம் இந்த ஆறுக்கு அஞ்சு ஆறு இப்போ என்னென்னா இந்த அஞ்சு ஆறு நான் ரூட்டாக க்ரியேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த இந்த மார்க்கை வந்து நீங்கள் போனோன்னே இந்த மாதிரி செலக்ட் ஆகிடும் செலக்ட் ஆனால் தான் தெரியுதா இந்த மாதிரி பாக்ஸ் வந்துடும் இப்போ நான் வெளியில் வந்துடுறேன் பாக்ஸ் வராது எந்த மார்க்குக்குள்ளே போறனோ அந்த மார்க்கு போனோன்னே பாக்ஸ் வந்துடும் இந்த மாதிரி பாக்ஸ் வந்துருச்சுன்னா அந்த மார்க்கு செலக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் அந்த மார்க்கில் வச்சு என்ன பண்ணணும்னா ரூட்டுக்கு என்ன அஞ்சா நம்பர் தெரியுதுங்களா அந்த மேலே எழுதியிருக்காங்களா ரூட்டுன்னு சொல்லிட்டு அதில் வச்சு அஞ்சை கிளிக் பண்ணால் இப்போ இந்த ரூட் வந்து இந்த மார்க்கு செலக்ட் ஆயிடுது இது மாதிரி இன்னொரு மார்க்கும் நான் செலக்ட் பண்ணணும்னா அப்படியே கீழே வந்து இந்த ஆரை போடுவோம் இப்போ நான் ஆறில் போயிட்டு பக்கத்தில் போனேன்னா அந்த மார்க் வந்து செலச்சு செலக்ட் ஆகும் செலக்ட் பண்ணுறதுல பிரச்சனை இல்லை பக்கத்தில் போகணுன்னு கரெக்டாக இதில் தான் வைக்கணும்னு இல்லை பக்கத்தில் போகணுன்னு செலக்ட் ஆயிடுது இதில் வச்சு என்று கொடுத்தேன்னா அடுத்து வந்து என்னன்னா ரூட்டு போடும் இங்கேருந்து அந்த மார்புக்கு வந்து ரூட்டு போட்டுருச்சு இப்போ பாருங்க இப்போ நான் அஞ்சு போயிருக்கேன் ரூட்டு கிளிக் பண்ணிட்டேன் மறுபடியும் அப்படியே இங்கே வர்றேன் தெரியுதுங்களா இங்கேருந்து போட்டுருச்சு இப்போ நம்ம ஆறுமே செலக்ட் பண்ணுறேன் ஸோ எங்கெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணணுமோ அந்த மார்க்கை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த மார்க்கு போனாலும் பாக்ஸ் அடிக்கும் பாக்ஸ் தான் அந்த மார்க் உங்களுக்கு வந்து செலக்ட் ஆகிருக்குன்னு அர்த்தம் தெரியுதா இந்த மாதிரி பாக்ஸ் அடித்தாலும் மறுபடி நான் ரூட்டு போடுறேன் ரூட் ஆயிடுச்சு தெரியுதா இந்த ஒரு ப்ளூ கலர் விழுந்துருக்கு பாருங்கள் இந்த ஒரு ப்ளூ கலர் லைன் இருக்கா இதே லைன் இங்கே இருக்குது இங்கே ரெண்டு லைன் இருக்குதுனால உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும் ஸோ இந்த மாதிரி தான் ரூட்டு போட முடியும் இதே ரூட்டை நீங்கள் வேறு எந்த ஸ்க்ரீன்லேருந்தும் போக முடியாது சரிங்களா ஸோ இந்த ரூட்லேருந்து வெளியே வரணும்னா நம்ம இதில் வந்து என்ட்ரு கொடுத்து நம்ம இந்த நேவிகேஷனை வந்து பண்ணிக்கலாம் இப்போ என்னன்னா நான் வந்து சேவ் பண்ண போகிறேன் தெரியுதா ரூட்டை வந்து ரெண்டு மூணு பாயிண்ட்டை போட்டு சேவ் பண்ணிட்டேன் சேவ் பண்ணவான்னு கேட்டுச்சு ஆமான்னு சொன்னேன் சேவ் பண்ணியிருக்கு ரூட் நம்பர் ஜீரோ ஜீரோ நீங்கள் நேம் ஏதாவது என்ட்ரு பண்ணணும்னா இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிக்கலாம் இப்போ இந்த நே இந்த ரூட்டை வந்து சேவ் பண்ணணும்னா எஸ்ஸு கொடுக்கணும் எஸ்ஸுக்கு என்ன என்ட்ருன்னு சொல்கிறத கொடுக்க சொல்லியிருக்காங்க இதுவே வேண்டாம்னா கிளியர் நான் இப்போ எஸ்ஸு கொடுத்துற இந்த ரூட் வந்து எனக்கு வந்து சேவ் ஆயிரும் மாடியுமே நான் போய் பார்த்துக்கலாம் இப்போ போயிட்டு நான் ரூட்டில் போனேன்னா எனக்கு ஒரு ரூட் வந்து பதினஞ்சிருக்கும் ரெண்டு புள்ளி மூணு கிலோமீட்டர்லாம் நான் போட்டிருக்கேன் ஏன்னா ரெண்டு பாயிண்ட்டை நான் கனெக்ட் பண்ணேன் ஸோ இந்த மாதிரி தான் ரூட் வந்து போட முடியும் சேம் அதே மாதிரியே தான் ட்ராக்குக்கு எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ட்ராக்கில் போயிட்டு உங்களுக்கு ட்ராக் லிஸ்ட் வந்து எப்படி இருக்குது ஒன்றுமே இல்லாமல் இருக்குது ஏன்னா நான் வந்து இன்னும் ட்ராக்கு வந்து போடலாம் சரிங்களா இதுவே ட்ராக்கை வந்து ஆன் ஆஃப் பண்ணி தான் நீங்கள் வந்து ட்ராக்கை வந்து யூஸே பண்ண முடியும் எப்படி வந்து நம்ம மத்த ஜிபிஎஸ்ல ட்ராக் ஆன் பண்ணுவோம் அதே சேம் சிஸ்டம் தான் அதுல எந்த பிரச்சனையும் இல்லை ஸோ இங்க வந்து ட்ராக் ஆன் ஆஃப்ல வச்சு என்று கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து ட்ராக் வந்து ஆன் ஆயிடுச்சு என்ன கலர் வேணும் அந்த கலர் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம் சிவப்பு கலர் வேணும்னா சிவப்பு மஞ்சள் கலர் வேணும்னா மஞ்சள் இந்த மாதிரி எந்த கலர்னாலும் சூஸ் பண்ணிக்கலாம் டைம் இன்டர்வல் வந்து கரெக்டா இருக்கு இந்த டிஸ்டன்ஸும் கரெக்டா இருக்கு இந்த ரெக்கார்டு மோட்ல டைம் அண்ட் டிஸ்டன்ஸ் ஆட்டோ அப்படின்னு இருக்கா இதுக்கு என்ன அர்த்தம்னா நீங்கள் ஆட்டோவில் வச்சிட்டா எப்போதுமே ரூட்டு விழும் அதாவது நீங்கள் செட் ஆன் பண்ணதுலேருந்தே ட்ராக்கு விழும் அதே மாதிரி டைம் வச்சிட்டீங்கன்னா இங்கே என்ன டைம் நீங்கள் செட் பண்ணுறீங்களோ அவ்வளோ டைம் முறையை மட்டும்தான் போயிடும் அதுக்கப்புறம் விழாது அது மாதிரி டிஸ்டன்ஸ் இங்கே வந்து என்ன டிஸ்டன்ஸ் இப்போ நான் அரை கிலோமீட்டர் வச்சேன்னா அரை கிலோமீட்டர் மட்டும்தான் விழும் அதுக்கு நீங்கள் டிஸ்டன்ஸில் வச்சு ஓகே பண்ணியிருக்கணும் சரிங்களா ஸோ இந்த மாதிரி தான் வே பாயிண்ட் ரூட்டு ட்ராக் வந்து நம்ம வந்து போடலாம் மற்றது எல்லாமே செட்டிங்ஸ் தான் ஓகேங்களா ஸோ எப்படி ஆன் பண்றது ஆஃப் பண்ணுறது மறுபடியுமே சொல்றேன் நீங்க மெனு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நேவிகேட் டூ இதான் மெயின் மெனு சரிங்களா இதுல ட்ராக்னு ஒரு ஆப்ஷன் வரும் இந்த ட்ராக்ல வச்சு என்று கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ராக் ஆன் ஆஃப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா ரெண்டாவது இதை ஆஃப் பண்ணிட்டா ட்ராக் விழாது ஆன் பண்ணிட்டா ட்ராக் விழும் ஓகேங்களா இவ்வளவுதானே தவிர மற்றபடி எந்த ஆப்ஷனும் கிடையாது நீங்க கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம் டைம் இன்டர்வல் டிஸ்டன்ஸ் ரெக்கார்டு மோடு எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்ற செட்ல வந்து வே பாயிண்ட் ரூட்டு ட்ராக் வந்து போலாம் அதே மாதிரி இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க ஆக்சுவலா நமக்கு ஆல்ரெடி வேப் பாயிண்ட் சொல்றது ஒரு மார்க் கொடுத்துட்டாங்க குடுத்துட்டாங்க செப்பரேட்டா கொடுத்துருக்காங்க சரிங்களா பாருங்கள் பாருங்க வேப்பாயிண்ட் சொல்றது டவ்லியோன்னு மென்ஷன் ஆகும் மார்க் சொல்றது எம்முன்னு மென்ஷன் ஆகும் இவ்வளவுதான் தெரியுதுங்களா இப்போ பாருங்களேன் இப்போ நான் வே பாயிண்ட் வந்து ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும் ஆறு ஏழு பதிஞ்சிட்டேன் டேன் ஏன்னா வீடியோலயே தான் கரெக்டாக உங்களுக்கு கண்ணி ஆறு வரைய பதிஞ்சிருக்கேன் இப்போ நான் மார்க் பாருங்க ஆல்ரெடி மார்க் என்ன ஒன்று பதிஞ்சிருக்கேன் வேற எங்கேயாவது பதிஞ்சிருக்கேன் என்னன்னு நான் போடும்போது ரெண்டு விழும் தெரியுதுங்களா மார்க் ஆறு விழுது அப்போ ஆல்ரெடி நாலு அஞ்சு வந்து எங்கேயோ பதிஞ்சு கிடக்கு பட் இது வந்து எம்முன்னு விழுது பாருங்க இப்போ அதே பக்கத்துலேயே போயிட்டு நான் வே பாயிண்ட் போடுறேன் பாருங்க டபுள்யூன்னு விழும் தெரியுதா சோ இந்த மாதிரி நமக்கு வே பாயிண்ட் அண்ட் மார்க் சொல்றத டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாவே கொடுத்துருக்காங்க ஆனா ரெண்டுமே சேம் தான் ரொம்பலாம் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது ரெண்டுமே பொசிஷன் நம்பர் தான் சேவ் பண்ணுது ரெண்டுமே ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் சேவ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா சோ வே பாயிண்டும் ஐம்பதாயிரம் போடலாம் மார்க்கும் ஐம்பதாயிரம் போடலாம் இப்போதைக்கு இந்த சைனு சொல்ற செட்ல எப்படி மார்க் ரூட்டு ட்ராக்கு போடுறது அப்படின்னு சொல்றது தெரிஞ்சிருப்பீங்க இந்த செட்டை பத்தி இன்னும் தகவல் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ ஃபாலோ பண்ணிக்கிறீங்க ஏன்னா ஒரே வீடியோல எல்லாமே சொல்ல முடியாது கொஞ்சம் கொஞ்சமா தான் சொல்ல முடியும் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸையும் பாருங்க இதுக்கு அப்புறம் வர போற வீடியோஸையும் பார்த்துட்டு ஏதாவது உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த செட்டு வச்சிட்டு எப்படி யூஸ் பண்றதுமே தெரியாம இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணிவிடுங்க அடுத்த செட்டிங்ஸ் வீடியோஸ் நம்ம கொடுக்கலாம் சரிங்களா ஸோ இதுவரையே இந்த வீடியோ பார்த்தா நல்ல உள்ளங்களுக்கு நன்றி நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் பை பை